வணக்கம் நேயர்களே, இது Sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. இன்னைக்கு நம்மளோட சிறப்பு விருந்தினரா இணைஞ்சிருக்கிறாரு அரசியல் விமர்சகர், ரிட்டையர்ட் ஐஏஎஸ் ஆபீசர் ஐயா திரு பாலச்சந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் டாக்டர் ஷர்மிளா. வணக்கம்.
கரூர் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்கள் ஆயிடுச்சு. இன்னைக்கு சட்டமன்றத்துல முதல்வர் தன்னுடைய கருத்தை இரண்டு வாரங்களுக்கு அப்புறம் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதாவது வழக்கு இப்போ சிபிஐக்கு மாறிடுச்சு. ஆஹ் இந்த பிரச்சனைக்கே முக்கியமான ஒரு காரணம் வந்து விஜய் தாமதமாக வந்தது. மூணுல இருந்து பத்து மணிக்கு அப்படின்னு பர்மிஷன் வாங்கிட்டு பன்னெண்டு மணிக்கு வரதா இவர் அறிவிச்சதுனால கூட்டம் சேர்ந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஆனா இதை சொல்லும் பொழுது இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்லி இருக்கிறாரு. யார் மீதும் ஒரு குற்றத்தை சுமத்தி ஒரு காழ்ப்புணர்ச்சியை காட்டுறது அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம் இல்ல. இந்த அரசு மீது தொடர்ந்து கான்ஸ்பிரசி தியரிஸ், பொய்யான தகவல்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல வைக்கப்படுகிறது. அப்போ விளக்கம் தர இந்த அரசு கடமைப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, சரியா பேசியிருக்காரு. எனக்குள்ள ஒரே வருத்தம், இன்னைக்கு உள்ள தமிழ்நாட்டின் குறிப்பிடத்தக்க தலைவர்களாக இருப்பவர்களில் நம்முடைய முதல்வர் மட்டும், அதாவது எதிர்கட்சியை சேர்ந்தவர்களை பற்றி நான் பேசுறேன், முதல்வர் மட்டும்தான் கண்ணியத்தை காப்பாற்றும் வகையில் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அதே மாதிரி கண்ணியத்தை காப்பாற்றும் வகையில் பேசிக் கொண்டிருப்பவர்கள்னு விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களை வந்து நம்ம நிச்சயமா சொல்ல முடியும். காங்கிரஸ் கட்சி தலைவர்களும் கண்ணியம் இழந்து பேசுவதில்லை. இந்த கூட்டணி வந்து கண்ணியத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த கூட்டணியும் அது மாதிரி கண்ணியத்தை காப்பாற்றினா நல்லா இருக்கும். சொல்லாலும் செயலாலும் கண்ணியத்தை காப்பாற்றினா நல்லா இருக்கும்.
ஓகே, ஆஹ் இதற்கு எதிர்த்தரப்புல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆஹ் இன்னைக்கு வந்து சட்டமன்றத்துல பல கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காரு. இன்ஃபேக்ட் எனக்கு தெரிஞ்சு இந்த இரண்டு வாரங்கள்ல பாத்தீங்கன்னா விஜய் கூட இந்த அளவுக்கு இந்த பிரச்சனையை பத்தி தீவிரமா பேசியிருப்பாரா அப்படிங்கிறதே பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னா பிரச்சனை நடந்து மூணு நாளைக்கு அப்புறம் வீடியோ போட்டவரு சிபிஐக்கு வழக்கு மாறிடுச்சு அப்படின்னு சொன்னவங்க கூட தர்மம் வெல்லும்னு ஒரே ஒரு ட்வீட்டோட நிறுத்திக்கிட்டாரு. ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரிஞ்சு கட்டிக்கிட்டு இன்னைக்கு விஜய்க்கு வக்காலத்து வாங்குற அளவுக்கு ஆஹ் போயிருக்கிறாரு. இன்ஃபேக்ட் மறைமுகமாக இதை வந்து முதலமைச்சர் வந்து விமர்சனமும் பண்ணியிருக்கிறாரு. உண்மையிலேயே அதிமுக தொண்டர்கள் பாதிக்கப்பட்டிருந்தா கூட நீங்க இந்த அளவுக்கு வந்து வக்காலத்து வாங்கியிருக்க மாட்டீங்களோ அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தையும் வச்சிருக்கிறாரு. எடப்பாடி அவர்களுடைய விமர்சனம், இன்னைக்கு அவர் வந்து பேசின அந்த சட்டமன்றத்துல பேசின விஷயங்கள், இவர் வெளிநடப்பு செஞ்சது, வெளிநடப்பு செஞ்சுட்டு வந்து பிரஸ் மீட்ல மறுபடியும் பேசின கான்ஸ்பிரசி தியரிஸ திரும்ப திரும்ப பேசுறது, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஒரு கேள்வி அவர் கேட்டிருந்தாருன்னா அதில் உள்ள நியாயத்தை நான் புரிஞ்சிருப்பேன். அதாவது மூணு மணிக்கு வர வேண்டியது பன்னெண்டு மணிக்கு நான் அனௌன்ஸ் பண்ணி இவ்வளோ கூட்டம் கூடிச்சேன். அப்போ விஜய்கிட்ட சொல்லி நீங்கள் ஏன் அந்த கூட்டத்தை நிறுத்தலை அப்படின்னு கேட்டிருந்தா அது நான் I can understand. ஆனால் விஜய் மேலே எந்த தவறுமே இல்லைங்கிற மாதிரியும் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. ஐநூற்றி சொச்சம் போலீஸ்காரங்கன்னு சொல்லி இவங்க சொல்லியிருந்தாங்க. அது ஏறக்குறைய அறநூறு அப்படிங்கிறத பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காரு. இப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, போலீஸ்காரங்களை பார்க்க முடியலையே, பார்க்க முடியல, போலீஸ்காரன் கண்ணுக்கு எதிர தெரிகிற மாதிரி லாட்டி தூக்கி வச்சுக்கிட்டு நிற்கணுமா?
கார்த்தி காத்தவராயன் மாதிரி நிற்கணுமா போலீஸ் வந்து? அதனால வந்து இதெல்லாம் வந்து இப்போ இவர் வந்து முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்கட்சி தலைவர். இந்த மாதிரி சமயங்கள்ல வந்து இது it's a tragedy to the Tamil society. இதுதான் உண்மை. அப்படித்தான் இதை பார்க்கணும், பார்த்து அப்படித்தான் பேசணும். இப்போ முதல்வர் சொல்றாரு, யார் மேலேயும் வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியை கிரியேட் பண்ணணுங்கிறது எங்களுக்கு நோக்கம் இல்லை. அப்படி நோக்கம் வச்சு மர்டர் கேஸே போட்டுக்கலாமே. இன்னும் விஜய் மேல கேஸ் போடலையே, போதுமான ஆதாரம் இல்லாமல் அவர் தெரிஞ்சு செஞ்சாரா, அவருக்கு தெரியாமலே அவருடைய விழா ஏற்பாட்டாளர்கள் இவ்வளவு பண்ணாங்களா அப்படிங்கிறது தெரியாத வரைக்கும் விஜய் மேல வந்து பாயக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க அரசு வந்து வெயிட் பண் வெயிட் பண்றாங்க. அந்த பக்கமும் முதிர்ச்சியும் எதிர்கட்சி தலைவர் வந்து என்ன பண்றாருன்னா, அவருடைய கூட்டத்துல வந்து ஆஹ் இதுங்க டிவிகே கொடி ஒன்று பறக்குது. உடனே அவர் ரொம்ப சந்தோஷமா கொடி பறக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. டெஸ்பரேட்டா இருக்காரு, ஒரு நல்ல கூட்டணி அமையணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்போ உள்ள கூட்டணியை வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி BJP க்கும் ADMK க்கும் உள்ள இடையில உள்ளது கூட்டு பிணியாகத்தான் இன்று வரை இருக்கின்றது. அது கூட்டணியாக மலர வேண்டும். நான் வந்து ஒரு நல்ல எதிர்கூட்டணி வரணும்னு நினைக்கிறேன். அதுதான் இடிப்பாறை இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். அதனால அரசுடைய குற்றம் குறைகளை சுட்டி காட்டுவதற்கு பலமான ஒரு எதிர்கட்சி தேவை நிச்சயமா. ஆனா அது ஆக்கப்பூர்வமான சுட்டி காட்டலாம் இருக்கணும், அப்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி நேரத்துல வந்து அரசு மேல எல்லா தப்பும் இருக்குங்கிற மாதிரியும் விஜயை பத்தி ஒண்ணுமே பேசாம இருக்கிறது அப்படிங்கிறதும் வருந்தத்தக்கது.
ஆம், எடப்பாடி அவர்களுடைய இந்த ஒரு பேச்சுக்கு, அதாவது தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த கான்ஸ்பிரசி தியரிஸ் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல ஆல்ரெடி இருக்கக்கூடிய சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ், யூடியூபர்ஸ் எல்லாருமே வீடியோ ஆதாரங்கள் மூலமாக வந்து இது வந்து பொய் அப்படிங்கிற விஷயங்களை வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அரசு அதிகாரிகளும் ஒரு பிரஸ் மீட் அரேஞ்ச் பண்ணி இது போன்ற கான் கான்ஸ்பிரசி தியரிஸ் எல்லாம் வந்து வீடியோ ப்ரூஃபோட இது இல்ல, இதுதான் உண்மையாக நடந்தது அப்படிங்கிறதையும் வந்து வெளியில கொண்டு வந்துட்டாங்க. இன்ஃபேக்ட் சுப்ரீம் கோர்ட்ல கூட இது போன்ற கான்ஸ்பிரசி தியரிசஸ் எல்லாம் தவெக தரப்புலயே வந்து முன்வைக்கல. அவங்க சோசியல் மீடியால தான் இதெல்லாம் பேசிட்டு இருந்தாங்களே தவிர கோர்ட்ல அவங்க இதை முன்வைக்கல அப்படிங்கிறதையும் பாக்குறோம். பட் இன்னமும் திரும்ப திரும்ப இந்த பேசின விஷயங்களையே பேசி அரைச்சமாவே அரைச்சு இந்த விஷயத்தை இன்னும் லைவா வச்சுக்க எடப்பாடி அவர்கள் முயற்சி பண்றாரோ அப்படிங்கிற ஒரு கோணத்தை வந்து நாம பார்க்க வேண்டியிருக்கு. இதற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? வெறும் டெஸ்பரேஷன் மட்டுமா, இல்ல இன்னைக்கு வந்து விஜய் கரூருக்கு முன்னால பேசிட்டு இருந்த மாதிரி தவெக வர்சஸ் டிஎம்கே அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு களம் மாறிடுச்சு, இதை மறுபடியும் திமுக வர்சஸ் அதிமுகவுக்கும் கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம வந்து லைம் லைட்ல வரணும், இதை வச்சு நாம வந்து நம்மள பொசிஷன் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரா?
இல்லை, அப்படி நினைச்சாருன்னா அதுக்கு பொறுப்பான அரசியல் செய்யணும். இப்போ ஒரு சின்ன உதாரணம் தர்றேன். அரசு அதிகாரிகள் வந்து விளக்கம் கொடுத்தாங்க என்ன உண்மையிலேயே நடந்ததுங்கிறத பற்றி. சமுதாய ஐஏஎஸ், அதுக்கப்புறம் டேவிட்சன் வந்திருந்தாரு, ஹோம் செக்ரட்டரி வந்திருந்தாரு, இவங்கெல்லாம் சொன்னாங்க. உடனடியாக வந்து எடப்பாடி என்ன சொன்னாரு, one man one member commission ஏற்கனவே இருக்கே, அந்நேரம் இப்படி அரசு அதிகாரிகள்லாம் பேசுறது வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்னு சொல்லி சொன்னார்.
நான் கேட்குறேன், இந்த சோசியல் மீடியாவில் எவ்வளவு தப்பு தப்பாக விவரங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க, பொய் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுவும் ஒன் மெம்பர் கமிஷன் வந்ததுக்கு அப்புறம் தானே, அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் இல்லையா? அப்போ நீங்கள் சரியானபடி நாட்டு நலனை மாநிலத்தின் நலனை கவனத்தில் வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன சொல்லியிருந்திருப்பீங்க? ஒரு ஒன் மெம்பர் கமிஷன் வச்சாச்சு, இனிமேல் தயவுசெய்து யாரும் என்னும் எழுதாதீங்க, ஆதாரம் இல்லாமல் எழுதாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி உங்களுக்கு ஆதாரம் இருந்தால் ஒன் மெம்பர் கமிஷன்ட்ட போங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். இப்போ வதந்திகளை பரப்புறதை பற்றி இவர் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறார். பொய் வதந்திகள் பரப்பப்படுகின்றன, அதை பற்றி பேசாமல் இருக்கார். உதாரணமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, நைட்டில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாது தெரியுமா, பண்ணியிருக்காங்க, இது வருது, இது சோசியல் மீடியாவில் வருது. அது போல் கவர்மெண்ட் வந்து என்ன சொல்ல வேண்டியிருக்கு? இல்லை, டியூரிங் டைம்ஸ் ஆஃப் எக்ஸிஜென்சி, அவசர நிலைகளில் இரவு நேரங்களில் போஸ்ட்மார்ட்டம் செய்யலாம், அதுக்கு வந்து அரசு உத்தரவு இருக்கிறது அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து கிளாரிஃபை கொடுத்தா அது தப்பா? அடுத்து வந்து என்ன சொன்னாங்க, அது எப்படி மற்ற ஊர் டாக்டர்லாம் வந்து இங்கே வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணலாம்? அடுத்த கேள்வி. இதுல இருந்தே தெரியலையா ஏதோ சதி நடக்குதுன்னு? அப்போ நாற்பத்தோரு உயிர்கள் பலியாயிருக்கு. அந்த நாற்பத்தோரு உயிர்களுடைய உயிர்களுக்கு சொந்தமானவர்கள் அவங்களுக்கு மினிமம் அவங்க பண்ண வேண்டியது அந்த உடம்பை விரைவாக கொடுக்க வேண்டியதுதான். அதுக்கு மாவட்ட ஆட்சியருடைய அனுமதியோடு பிற மாவட்டங்களில் இருந்த மருத்துவர்கள் போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்கு அழைக்கப்படலாம்னு விதி இருக்கு. இந்த விதி இப்படி இருக்கும்போது எப்படி கொண்டு வந்தாங்க, இதுல கான்ஸ்பிரசி இருக்கு பாத்தீங்களா அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த உண்மை நிலையை சொல்ல வேண்டியது அரசுடைய கடமை இல்லையா? அடுத்தது வந்து என்ன பண்ணாங்க, அது எப்படிங்க ஆறு மணி நேரத்துல எல்லா போஸ்ட்மார்ட்டம் முடிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதான் இவங்க நேரில் பார்த்த மாதிரி அரசு வந்து சொன்னாங்க, போஸ்ட்மார்ட்டம் ஆரம்பிச்சது முந்தின நாள் நைட்ல, இந்த இது ட்ராஜடி நடந்த நைட்ல, கடைசி போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சது அடுத்த நாள் சாயந்தரம் நாலு மணிக்கு. இது உண்மை நிலவரம், it's on record. அப்ப பொய் தொடர்ந்து சோசியல் மீடியால சில பேர் போய்கிட்டே இருப்பாங்க, மக்களை வந்து அஜிடேட் பண்ண வைப்பாங்க. அந்நேரம் அரசு உண்மை சொல்லக்கூடாதா? இந்த நேரத்துல வந்து எடப்பாடி வந்து என்ன செஞ்சிருக்கணும்? பொறுப்பான எதிர்கட்சி தலைவராக இருந்தா மக்கள்கிட்ட சொல்லியிருக்கணும், தகுந்த ஆதாரம் இல்லாமல் தயவு செய்து வதந்திகளை கிளப்பாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லலை, வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா உண்மைகளை வந்து சொன்னாங்கன்னா அதிகாரிகள், இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்னு ஆரம்பிக்கிறாரு. இவற்றை என்ன பொறுப்பு இருக்கு? It's very unfortunate. இந்த மாதிரி உயர்நிலையில் உள்ளவர்கள் வந்து பொறுப்பு இல்லாமல் பிஹேவ் பண்றதுங்கிறது ரொம்ப தவறு. ஆனா அப்படிதான் பண்றாங்க. அண்ணாமலை இதுக்கு முன்னாடி அப்படிதான் பண்ணாரு.
ஓகே.
வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோ என்ன வேணாலும் பேசுவாரு, என்ன வேணாலும் பேசுவாரு அண்ணாமலை.
எடப்பாடி
பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு அண்ணாமலை சொல்லிட்டாரு டாஸ்மாக் பத்தி. சொன்ன உடனே இடி வரிஞ்சு கட்டிட்டு வந்தாங்க. இன்னைக்கு எப்படி வரிஞ்சு கட்டிட்டு வந்தாங்களோ அந்த அளவுக்கு துண்டை காணும் துணியை காணும்னு ஓட விட்டுருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல. இதுதான் சரியான எக்ஸ்பிரஷன் அவங்க மேல. இப்படி ஒரு தனி மனிதர் அதுல என்ன நடக்குதுங்கிறத பற்றி எந்த விவரமும் தெரியாதவர் தனக்கு வந்திருக்கிற சில தகவலின் அடிப்படையில் அந்த தகவல் சரியானதா தவறானதான்னு வெரிஃபை பண்ணாம சொன்னதை வச்சுக்கிட்டு இடி வந்து உடனடியாக ஓடி வந்தாங்களே. இந்த நாட்டில் சிஏஜின்னு ஒருத்தர் இருக்கார், Comptroller and Auditor General of India. He is a constitutional authority. அரசமைப்பு சட்டத்தின்படி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பதவி அது. அவர் ஏழரை கோடி ஏழரை லட்சம் கோடி அளவுக்கு முறைகேடுகள் நடந்திருக்கின்றன்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காரு தன்னுடைய ரிப்போர்ட்ல. இந்த அரசு வந்ததுக்கு அப்புறம், BJP அரசு வந்ததுக்கு அப்புறம் நடந்த முறைகேடுன்னு சொல்லியிருக்காரு. இந்த இடி தூங்கிக்கிட்டு இருந்ததா? ஏன் போய் கூட ஏன் விசாரிக்கல? இதுல இருந்து எல்லாருடைய லட்சணம் தெரிகிறதே. எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களா இருந்தா எவ்வளவு தொந்தரவு கொடுக்கணுமோ அவ்வளவு தொந்தரவு, நியாயமாகவோ அநியாயமாகவோ டிஸ்கிரெடிட் பண்ணணும், கிரெடிபிலிட்டியை காலி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் நடந்திருக்காங்க. அதை தான் அவங்க கேட்டிருக்காங்க. இப்ப நம்ம எதிர்கட்சி தலைவர் இதே மாதிரியே நடந்தாருன்னா சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஆனா அது மாதிரி தான் நடக்கிறாரு.
ஒரு பக்கம் எடப்பாடி டெஸ்பரேட்டா இருக்காருன்னா இன்னொரு பக்கம் பாஜகவுடைய போக்கையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இங்க இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் ஆஹ் ரொம்ப போட்டி போட்டு விஜய்க்கு சப்போர்ட் பண்ற ஒரு போக்கை வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. கொடுக்குற காசுக்கு மேல கூவுறாயா அப்படிங்கிற அளவுக்கு மாறி மாறி ஹெச் ராஜா போன்றவர்கள்லாம் ஒரு காலத்துல ஜோசப் விஜய்னு சொல்லி அவரை வந்து ஒரு அடையாளம் பூச முயற்சி பண்ணவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து அவருக்கு கொள்கை பரப்பு செயலாளர்களாக மாறி களத்துல வந்து அவருக்காக போராடுறாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. டெல்லி பாஜகவும் விஜய்க்கு ஆதரவாக செயல்படுகிறது அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட்ல வந்து இடைக்கால தீர்ப்புன்னு சொல்றாங்க. ஆனா அந்த சிபிஐக்கு மாற்றுற அந்த போக்குல இருந்தே நமக்கு தெரியுது டெல்லியில இருக்கக்கூடிய பாஜகவும் இவங்களுக்கு ஆதரவாக இருக்கு அப்படின்னு. என்ன பிளானோட வந்து ஒர்க் பண்றாங்க பாஜகன்னு நினைக்கிறீங்க? இப்போதைக்கு பாஜக அதிமுக இவர்களுடைய மனநிலைமை என்ன, என்ன முயற்சி பண்றாங்க?
அதாவது சிபிஐட்ட ஒரு கேஸ் போனதுக்கப்புறம் விரைந்து முடிவெடுப்பது என்பது ரொம்ப கடினம். ஏன்னா அவங்களுக்கு வந்து மேன் பவர், அவங்க அவங்ககிட்ட போய் சேர்ந்த கேஸ் அத்தனையும் விசாரிக்கிற அளவுக்கு மேன் பவர் கிடையாது. இன்னொன்று நம்ம தெரிஞ்சுக்கணும், இந்த கேஸெல்லாம் சிபிஐக்கு வந்து அனுப்பப்படுகிறதே ஒன்றிய அரசாலோ அல்லது சில மாநில அரசுகளாலோ அல்லது உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின் பேரோ அனுப்பப்படுகின்றவே, இது மட்டும் அவங்க வேலை இல்லை. Under the Delhi Police Establishment Act வந்து சிபிஐ வந்து உருவாக்கப்பட்டது. அடிப்படையில் அது உருவாக்கப்பட்டது வந்து ஒன்றிய அரசு பணியாளர்களுக்கு பணியாளர்களிடம் காணப்படும் லஞ்ச ஊழல் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதற்காக. It's an anti corruption bureau. அதுக்காகத்தான் வந்தது சிபிஐ. அது இன்னும் முக்கியம். இந்த நாட்டில் வந்து இன்னைக்கு லஞ்சமே இல்லையா? அப்போ அந்த லஞ்சத்தையெல்லாம் தடுத்து நிப்பாட்ட வேண்டியதுங்கிறத first primary responsibility of C B I. இதுக்கு இடையில சிபிஐக்கு அதுக்கப்புறம் தான் போலீஸ் பவர்ஸ் கொடுத்தாங்க. சிபிஐக்கு முதல்ல போலீஸ் பவரே கிடையாது, இன்வெஸ்டிகேஷன் டீமாக இருந்தது. பின்னாடி தான் போலீஸ் பவர் கொடுத்தாங்க. இப்போ இன்னைக்கு சிபிஐக்கு இந்த கேஸை கொடுத்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க? Because of pressure of work. இப்போ பத்துக்கு பத்து வேலை ஒரு ஆளுக்கு கொடுத்துருந்தா எந்த வேலையை பற்றி அதிகமாக கேள்வி வரலையோ அந்த வேலையை கவனிக்க மாட்டாங்க. மற்ற வேலை எந்த வேலையை பற்றி கேள்வி வருதோ அந்த வேலையை கவனிப்பாங்க. அதனால் இன்னைக்கு நான் என்ன எதிர்பார்க்குறேன், சிபிஐ உடனடியாக வந்து டேக் ஓவர் பண்ணுவாங்க. இவங்க தான் டீம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இது மேலே ப்ரெஷர் வந்தாலும் உடனடியாக அவங்க பார்க்க மாட்டாங்க. ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட் எஸ்ஐடி இருந்திருந்தால் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சொல்லியிருக்கும் சீக்கிரம் முடிங்கன்னு. இங்கே உள்ள எடப்பாடிகள் வந்து சொல்லியிருப்பாங்க, இவங்க ஒன்றுமே வேலை பார்க்கலையே, தப்பு தப்பாக வேலை பார்க்குறாங்களே இப்படிலாம் சொல்லும்போது எச்சரிக்கையாக வந்து அவங்க வேலை பார்த்துருப்பாங்க. இப்போ அந்த நாற்பத்தோரு உயிர்களுக்கு நீதி கிடைக்கிறதுங்கிறது தாமதப்படும். இதுதான் உண்மை. இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம்.
இதனால இந்த சிபிஐக்கு அனுப்புனதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. வில்சன் வந்து சொன்னது உண்மை. இதனால அந்த நாற்பத்தோரு பேர் மரணித்தார்களே, அவர்களுக்கு எந்த பலனும் கிடையாதுங்கிறது முற்றிலும் உண்மை. இப்ப இதே சிபிஐக்கு அனுப்புறது பதிலாக ஜட்ஜி வந்து எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணாரு, அவங்களுக்கு கோவம் வந்தது சுப்ரீம் கோர்ட்டுக்கு. ஏன்னா உங்களுக்கு ஜூரிஸ்டிக்ஷனே இல்லை, நீங்க எதுக்கு இந்த மாதிரி கேஸ் எடுத்தீங்க, இந்த மாதிரி கமெண்ட்ஸ் கொடுத்தீங்க, இந்த மாதிரி எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணீங்களா கேட்டீங்க, சரி. அப்போ நீங்க அந்த கலைக்கும் போது நீங்க ஸ்டேட்டு சொல்லியிருக்கலாமே, நீங்க ஸ்டேட் ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுங்க, அந்த ஸ்டேட் எஸ்ஐடி ஃபார்ம் அந்த பேசிஸ்ல வந்து இது விசாரணை நடக்கட்டும், நாங்கள் ரிட்டையர்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி ஒருத்தரை கண்காணிக்கும் குழுவாக போடுறோம், உங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டோட இன்வெஸ்டிகேஷன் அவங்க பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. ஏன் சொல்லலை? அதுக்கப்புறம் இது எல்லாமே வந்து ஃபெடரலிசத்துக்கு எகென்ஸ்டா போகுது, அதை பத்தி யாரும் கவலையே இல்லையே. இப்போ இவருக்கு எடப்பாடிக்கு அதை பத்தி கவலை இல்லை. எடப்பாடி வந்து ஊர்ந்து செல்வது, நகர்ந்து செல்வது, பணிந்து செல்வது, இவைகளில் பழக்கப்பட்டவர்களிடம் இந்த நாட்டின் ஃபெடரலிசத்தை பற்றி பேசுவது வீண், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
சார், இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. ஆனா இது வரைக்கும் அந்த நாலு நிமிஷம் ஆடியோ வீடியோ ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் விஜய் எதுவுமே பேசல. நீதி வெல்லும் அப்படின்னு ஒரே ஒரு ட்வீட் தான் வந்தது அப்படிங்கிறத பாக்குறோம். ஆனா இந்த பதினஞ்சு நாள்ல விஜயும் ரியலைஸ் பண்ணிருப்பாரு, ஒரே நேரத்துல அரசியல் எதிரி கொள்கை எதிரி ரெண்டு பேரையும் எதிர்கொள்வது அப்படிங்கிறது எவ்வளவு கஷ்டமான ஒரு விஷயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விஜய் ரியலைஸ் பண்ணிருப்பாரு அப்படின்னு தான் தோணுது. ரியாலிட்டி ஆஃப் பாலிடிக்ஸ் வந்து அவர் ரியலைஸ் பண்ணிருப்பாரு அப்படின்னு தான் தோணுது. விஜயுடைய மனநிலை இப்ப எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஆஹ் இப்ப திமுக அரசியல் எதிரி, என்னுடைய பிரதான அரசியல் எதிரி திமுக, அவங்கள வீழ்த்துறதுதான் என்னுடைய முழு முதற் கடமை அப்படிங்கிற ரேஞ்சில தான் அவர் சிஎம்ஐ நோக்கி சவால் எல்லாம் விட்டாரு. சோ அரசியல் எதிரியை வீழ்த்துவதற்காக கொள்கை எதிரியோட காம்ப்ரமைஸ் பண்ணிடுவாருன்னு நினைக்கிறீங்களா? இவ்வளவு நாள் நான் தான் அடுத்த சிஎம்னு சொல்லிட்டு இருந்தவர், நான் சிஎம் ஆகலைனாலும் பரவாயில்ல, ஆனா திமுகவை வீழ்த்தினா போதும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து கூட்டணிக்குள்ள போவாருன்னு நினைக்கிறீங்களா? அப்படி கூட்டணி அமைந்தால் அது திமுகவுக்கு என்ன மாதிரி இருக்கும்? சாதகமா இருக்குமா, பாதகமா இருக்குமா? உங்களுடைய கருத்து.
இன்னைக்கு விஜய்க்கு என்ன சான்ஸ் இருக்கு? பொறியிலாகப்பட்ட எலி மாதிரி திண்டாடிட்டு இருக்காரு. இந்த வழக்கு விசாரணை நேர்மையாக நடக்கும் என்றால் விஜய் பல கேள்விகளுக்கு விடை சொல்ல வேண்டியிருக்கும். முதல்ல இருந்து மதுரை, திருச்சி இவர் போன இடத்துல எல்லாம் வந்து சாவுகள் நிகழ்ந்தன. இப்ப சாவுகள் நிகழ்ந்தது வந்து ஒரு ரொம்ப அளவுக்கு மீறின என்தூசியாஸ்டிக் க்ரௌட் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஓரங்கட்டி விட்டலாம். ஆனா நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், இவர் போன இடத்துல எல்லாம் இவருடைய ரசிகர்கள் வந்து அத்துமீறி நடந்திருக்காங்க. டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுறது, மரத்து மேலே ஏறுறது, உயிர் ஆபத்து விளைவிக்கக்கூடிய இடங்கள்ல ஏறுறது, ஒரு சின்ன உணவு கடையை பொருள் வாழ்வாதாரமாக வச்சிருக்கிற ஒரு இடத்துல போய் அந்த இதை வந்து உணவு கடையை வந்து சூறையாடுறது, பத்திரிகை நிருபரை ஒருத்தரை தாக்குறது, இப்படிலாம் பண்ணியிருக்காங்களே. என்னுடைய பிரதானமான கேள்வி, ஒரு தரமாவது விஜய் இதை கண்டிச்சிருக்காரா? இந்த சாவை விட்டுருங்க, அவங்க சொல்லுவாங்க இல்லை நெருக்கி விட்டாங்க, நான் என்ன பொறுப்புப்பாங்க. தன்னுடைய ரசிகர்கள் இது மாதிரி வந்து அத்துமீறலுக்கு வந்து இவர் பொறுப்பு இல்லையா? தன்னுடைய ரசிகர்களை தன்னுடைய கட்சிக்காரங்களை வழிநடத்த வேண்டாமா?
இவர் ஒண்ணுமே செய்யலையே. இவற்றை என்ன அரசியல் முதிர்ச்சி இருக்கு? ஒரு அரசியல் முதிர்ச்சி இல்லை. இன்னைக்கு வந்து திண்டாட்டத்தில் இருக்காரு. ஏன்னா இதை எப்படி வேணாலும் இந்த வழக்கை வந்து நான் பார்த்துருக்கிறேன். நான் பெர்சனலில் வந்து பிரின்சிபல் பிரைவேட் செக்ரட்டரியாக இருந்தேன். இவருக்கு அமைச்சருக்கு வாரத்தில் ஒரு நாள் வந்து சிபிஐ டைரக்டர் வந்து அமைச்சர் வந்து பார்க்கணும். அப்போ அமைச்சர் பிஸியாக இருந்தாருன்னா என் கூட என்னுடைய சேம்பரில் உட்காந்துருப்பார். We were good friends. ரெண்டு ஷர்மாஸ், முதல்ல ஒரு ஷர்மா, அடுத்து இன்னொரு ஷர்மா வந்திருந்தாங்க. ரெண்டு பேருமே நல்ல நட்போடு வந்து பழகுவாங்க. அந்நேரம் வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க, ரெக்கார்டு இல்லைன்னா எவ்வளவு முயற்சி பண்ணாலுமே ஒரு கேஸில் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, ரெக்கார்டு is very important அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது வந்து மார்ச்சரியம் இல்லாமல் வேலை பார்க்க வேண்டியது ஒரு சிபிஐ அதிகாரியுடைய கடமை. மார்ச்சரியம் இருக்கக்கூடாது. அந்த மார்ச்சரியம் இருந்ததுன்னா அதுக்கப்புறம் எங்களுக்கு ஏகப்பட்ட சிக்கலோடு அதை நாங்கள் சரி பண்ணணும். ஏன்னா அரசியல்வாதிகள் வருவார்கள் போவார்கள், ஆனால் சிபிஐ ஒரு பெர்மனண்டான இன்ஸ்டிடியூஷன். இதுக்கு வந்து ஒரு களங்கம் வந்துடக்கூடாது. இப்படி ஒரு பெரிய கொள்கையோடு இருந்தவங்க வந்து சிபிஐ டைரக்டராக இருந்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம், சந்தேகமே இல்லாமல் ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம். அப்படிப்பட்ட சிபிஐ விசாரணை என்னைக்கு நடந்ததுன்னா இவங்கெல்லாம் நினைக்கிற மாதிரி சி இவருக்கு வந்து எந்த இடைஞ்சலும் இல்லாமல் போக முடியாது. நிறைய கேள்விக்கு இவர் வந்து பதில் சொல்லணும். நான் வந்து சொன்னேன், எந்த சார்ட்டர்டு கம்பெனிலேருந்து இவங்க ஃப்ளைட்டு பிளேன் வந்து சார்ட் அவுட் பண்ணாங்க, ஹையர் பண்ணாங்க. நான் ஒரு விவரம் சொன்னேன். இந்த பிளைட்ல இவங்க கேட்டது வந்து எட்டரை மணிக்கு காலையில கிளம்புவோன்னு தான் டைமே கொடுத்தாங்க. நாமக்கல்ல மீட்டிங் எட்டரை மணிக்கு நான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்ப வேணும்னே தாமதிச்சு வந்திருக்கிறாரு, சந்தேகமே இல்லாம. அடுத்தது ஏன்னா எட்டரைக்கு கிளம்புனாருன்னா சரி ஒன்பதே காலுக்கு வந்து திருச்சிக்கு வர்றாங்க, ஒன்பதே கால இருந்து அதுக்கப்புறம் நாமக்கல் போறதுக்கு டைம் எடுக்கும். அப்ப எட்டரை மணிக்கு மீட்டிங் சொல்லிட்டு பத்தரை மணிக்கு போனா என்ன அர்த்தம்? வேணும்னே தாமதிச்சு வந்திருக்காரு. இப்போ ஒண்ணு தெரிஞ்சுக்கணும் நம்ம, சில பேர் கேட்பாங்க, எந்த அரசியல் தலைவர் வந்து மீட்டிங் சரியான நேரத்துல வந்திருக்காரு? உண்மை, பல அரசியல் தலைவர்கள் வந்து மீட்டிங்க்கு சரியான நேரத்துல வர்றதில்லை. ஆனா ஒரு நாள்ல வந்து ஏழு மீட்டிங் வச்சிருந்தாங்கன்னா ஒவ்வொன்றா டைம் பாஸ் ஆகிக்கிட்டே போகும். எம்ஜிஆர் வந்து சில மீட்டிங் அந்நேரம் வந்து பத்து மணிக்கு மீட்டிங் முடியணும்னு கிடையாது. நைட்ல ஒரு மணிக்கு வந்து ஒரு வரைக்கும் பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் பேச முடியலன்னு சொல்லி காத்திருந்த கூட்டத்தை விட்டுட்டு போயிருக்காரு. அதுவும் நடந்திருக்கு ஒரு காலத்துல. ஆனா இவருக்கு வந்து ரெண்டே ரெண்டு மீட்டிங் தானே இருந்தது. இவர் சார்ட்டர்ட் பிளைட்டு தானே வந்தாரு. அடுத்து திரும்ப போறதுக்கு வந்து எத்தனை மணிக்கு இவங்க கொடுத்துருந்தாங்க தெரியுமா? நைன் பிஎம், ஒன்பது மணி கொடுத்தது. அதுக்கப்புறம் மாத்தி பத்து மணிக்கு போறோம்னு சொல்லி பெர்மிஷன் கேட்டாங்க. கடைசியில போனது பத்தரை மணிக்கு. அப்ப இது வந்து திட்டமிட்டு செஞ்ச மாதிரில தெரியுது. இப்ப இது இந்த இதுக்கெல்லாம் வந்து கேள்விகள் எழுப்பப்படுமே, அதுக்கு பதில் சொல்லணுமே. அப்ப இப்ப என்ன சொல்லுவாங்க, பக்கத்துல உள்ளவங்களோ தூரத்தில் உள்ளவங்களோ, ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம், பேசாம இந்த பக்கம் வந்துருங்க அப்படின்னு சொல்லலாம். அதை நம்பி இவரும் போகலாம். இவருக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப மெனி ஆப்ஷன்ஸ் கிடையாது. அதுக்கப்புறம் ஆரம்பத்திலிருந்து இவர் அப்படி ஒன்றும் BJP ரொம்ப எதுக்கலையே, சும்மா இந்த நாம்கா வாசான்னு இதில் சொல்லுவோம் ஹிந்தியில, சும்மா பேருக்கு.
அது மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தார். எதிர்ப்பு எல்லாமே வந்து திமுக மேலதான் எதிர்ப்பு காட்டிக்கிட்டு இருந்தாரு. அதுல என்ன கண்ணியத்தோட பேசினாரு? சிஎம் அங்கிள்னு கூப்பிடுறது எவ்வளவு கீழ்த்தரம். நீ சினிமாவில் நடிக்கிற டயலாக எங்க வந்து சொல்றது? And that's what he did. அடுத்து அதுக்கு ரொம்ப ரியாக்ஷன் வருதுன்னு சிஎம் சார் அப்படின்னு அடுத்து ஆரம்பிச்சாரு. அது மட்டும் ரொம்ப நேர்மையா இருந்ததா? விஜய்க்கு வந்து பாவங்க எந்த அரசியல் முதிர்ச்சியும் கிடையாது. யாரோ ஆட்டு வைக்கிறாங்க, ஆடுறாரு, கடைசியில மாட்டி விட்டுட்டு போயிடுவாங்க. அது தெரிஞ்சுக்கிட்டாருன்னா இவருக்கு நல்லது. இதுக்கு மேல சொல்றது கொண்டு இல்லை.
பல விஷயங்களை இன்னைக்கு எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி sir. Thank you very much for joining.
வணக்கம் டாக்டர் ஷர்மிளா. வணக்கம்.